Hello friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான கேக் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பிள்ளைகளுக்கு ரொம்பவே பிடித்தான முறையில் சிம்பிளான கேக் ரெசிபி எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு நான் சுகர் எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே நாலு ஏலக்காவை சேர்த்து நான் ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு போகிறேன். இப்போ அரைச்சி எடுத்துட்டு வந்த பவுடரை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்துக்கலாங்க. அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் மைதா மாவு வச்சு கூட செய்யலாம். சேர்த்தாச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. அப்போதான் அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு ஃப்ளேவர் இல்லாத ரீஃபண்ட் ஆயில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே எந்த கப்பால நம்ம அளந்து எடுத்துக்கிறோமோ எல்லாமே வந்து ஒரே கப்பால அளந்து எடுத்துக்கோங்க. அதே கப்பால பாத்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சுன்னா பால் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு விக்ஸ் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ஒரே டைரக்ஷன்ல வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு சப்போஸ் வந்து பாலோட அளவு வந்து பத்தலன்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சமா வந்து நம்ம பால் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் பால் வந்து தேவைப்படுதுங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் பால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். பாருங்க, நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். நம்ம இன்னைக்கு டம்ளர் கேக்கு தான் செய்ய போறோம். அதை எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். பாருங்க, நாலு டம்ளர் வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு டம்ளர்ல வந்து நான் ஆயில் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. ப்ரெஷ்ல வந்து இது மாதிரி நல்லா இந்த ஓரங்கள் பார்த்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்குங்க. கேக் வந்து ஒட்டி வராம இருக்கிறதுக்காக. இதே மாதிரி எல்லா டம்ளர்லயும் நம்ம செய்து வச்சுக்கலாம். பாருங்க, எல்லா டம்ளர்லயும் வந்து நான் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து ஒவ்வொரு டம்ளர்லயும் வந்து மைதா மாவு போட்டு ஒட்டி வராம இருக்கிறதுக்காக நம்ம நல்லா வந்து இது போல நீங்க ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் வந்து ஒட்டி வராம நல்லா கிளீன் ஆயிட்டு வரும்.
இதே போல் எல்லா டம்ளரும் நம்ம செய்து வச்சுக்கலாம். பாருங்க, இது போல் நம்ம செய்து வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மாவு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க. கேக் வந்து நல்லா உப்பி வரும்போது கீழே வந்து வழிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க, கரெக்டா இருக்கும். பாருங்க, நம்ம எடுத்திருக்க மாவு வந்து கரெக்டா நாலு டம்ளர் அளவுக்கு வந்துருச்சு. இப்ப நம்ம எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். பாருங்க, அதுக்கு அடிகனமான கடாய் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டுருக்கேங்க. இப்போ இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். பாருங்க, ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. உள்ள ஒரு நான் ஸ்டாண்ட் ஒன்று வச்சிருக்கேன். இப்போ வந்து மீடியம் விட கொஞ்சம் கம்மியா, சிம்மை விட கொஞ்சம் அதிகமா வந்து வச்சுக்கோங்க ஃப்ளேமை வந்து. இப்போ வந்து நம்ம கேக் பிளேட்டை வந்து அப்படியே வச்சு விட்டுறலாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சதை அப்படியே வச்சு விட்டுறலாம். பார்த்து பத்திரமா வந்து வைங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிளேட்டை வச்சு விட்டுருங்க. ஒரே ஈவனா இருக்கிற மாதிரி வச்சு விட்டுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கேக் மாவு வந்து இதுல வச்சு விட்டுடலாம். இப்போ வந்து ஒரு இருபது நிமிஷம் வந்து மீடியம் விட கொஞ்சம் கம்மியான தீயில வச்சு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு மூடி போட்டுக்கலாம். பாருங்க, கேப் இல்லாம நான் இட்லி மூடியை போட்டு நான் கவர் பண்ணி விட்டுட்டேன். ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம்.
நம்ம செய்திருக்க கேக் வந்து நல்லாவே வந்து வெந்து வந்துடுச்சு. இந்த டம்ளர்ல இருக்கிற கேக் வந்து நல்லா ஆறின பிறகு வந்து டிமோல்ட் பண்ணிக்கலன்னா ஈஸியாகவே பிரிஞ்சு வந்துடும். இந்த சிம்பிளான கேக் ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you.